ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறதும் சொல்லாமல் இருக்கிறதும் வந்து சில விஷயங்களில் வந்து சரியாக தவறாக என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து எனக்கு எப்போதுமே வந்து நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து எப் ஒரு சில இது வந்து நீங்கள் காரணமாக என்கிட்ட சொல்லலாம், சொல்லாமலே இருக்கலாம். அதுக்கு இடையில நம்ம யாருக்கும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து சரியோ தவறோ அதெல்லாம் நம்மளால் ஒரு பார்க்க முடியாத மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதையெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்குவோம். அதுக்கு அடுத்தது என்ன நடக்கணுங்கிறத நீங்கள் வந்து எந்த மாதிரியாக யோசிக்கிறீங்களோ அந்த மாதிரி நானுமே வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நான் வந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறேன், செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நீங்கள் தான் வந்து எல்லாமே இனிமேல் பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விதத்துலேயும் வந்து சரியான ஒரு அணுகுமுறை இல்லாதப்போ நம்ம எதையுமே வந்து இது பண்ண முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு யாருக்கு எதுக்கு வந்து எந்த மாதிரியான விஷயங்களை வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு வரணுமோ அதை வந்து நீங்கள் என்றைக்குமே கொண்டுட்டு வர்றதுக்கான காரணத்தை நீங்கள் தான் இது பண்ணணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் வந்து எனக்கு இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு நாளைக்கு திருப்பி செய்ய போகிறேன், செய்யாமல் நான் இருக்க மாட்டேன். உங்களுக்கே தெரியும் எந்த விஷயமா இருந்தாலும் நான் திருப்பி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நாங்கள் இல்லைங்கள. ஆனால் வந்து அந்தந்த நேரத்தில் அதை அதை வந்து நம்மளுக்கு சரியான ஒரு விஷயத்தில் வந்து நம்ம சொல்லிட்டோம் பண்ணிட்டோன்னா ஓகே தான். அதை விட்டுட்டு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல நம்மளுக்கு யோசிக்கிறப்ப தான் நம்மளுக்கு அதில் என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வேலைக்கு வேலையை பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தரை வந்து நல்லபடியாக வந்து பிடிச்சிருக்கு, இல்லை அவங்க வந்து நம்மளுக்கு எல்லா விஷயத்துலேயும் வந்து சரியாக வந்து நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதுனா அது வேறு மாதிரி. அதே வந்து அவங்க வந்து நம்மளுக்கு வந்து இதாக இல்லை ஒரு ப ஒரு இதாக பேசலை பண்ணலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் வந்து வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு எப்போதுமே வந்து இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் மனசு வந்து இதாக தான் இருக்குது. அதுக்கு மேலே என்னால் வந்து எதையும் வந்து சொல்ல முடியல பண்ண முடியல அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் நமக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்மளை வந்து அவங்க யோசிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் வந்து இதுக்கப்புறம் வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து யார் யாருக்கு என்ன வேணுங்கிறத நம்மளே வந்து பார்த்துக்கலாம். ஆனால் வந்து நம்மளுக்கு அதில் வந்து ஒரு திருப்தி இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னோடனே, கரெக்டு தாம்மா, நான் இல்லைங்கல. நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவங்க வந்து சொல்லக்கூடியது வந்து கரெக்டாக இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்மளுக்கு எல்லா விஷயத்துலேயும் வந்து ஒரு கரெக்டான ஒரு வேலை நம்ம வந்து நடந்துக்கிறாங்களா என்னங்கிறத தான் பார்க்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, போக போக எல்லாம் சரியாயிடும். அதுக்கு அடுத்ததில் நம்ம வந்து என்ன வேணுமோ அதை வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு முடிவெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியான ஒரு அணுகுமுறை நம்ம வந்து நடத்துகிறப்போ பண்ணுறப்போ அதுலேருந்து என்னென்ன கிடைக்கணுமோ அதை வந்து நம்ம கிடச்சிச்சினாலே வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு எல்லாமே சரியாக வரும். சரியாக வராத விஷயங்கள்னு ஒன்றுமே இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் வந்து அதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து யாருக்குமே வந்து அந்தந்த நேரத்தில் வந்து அதெல்லாம் சரியாக இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் நம்ம வந்து போக போக நம்மளுக்கு வந்து எந்த நேரத்தில் என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, கரெக்டு இல்லை.